இருக்கிற பொருளை எப்படி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கு.
Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நீங்கள் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ரேஷன் அரிசி வச்சு தான் வந்து இன்றைக்கி நான் ஒரு தக்காளி சாதம் மாதிரி பண்ண போகிறேன். ஆக்சுவலி அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அம்மான்னு எங்கள் அம்மான்னு கிடையாது, எல்லாருமே வந்து இருக்கிற பொருளை எப்படி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நான் இப்போ சொல்ல வர்றது. ஆக்சுவலி இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசின்றதே யாருமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. நானே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதம் ரேஷன் அரிசி வாங்குவேன். அதை நான் வந்து 2 மந்த்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமேட்டு காலி ஆனதுக்கப்புறம் திருப்பி வாங்குவேன். ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அவங்க வந்து வாங்கிப்பாங்க. ஏன்னா அந்த ரேஷன் அரிசியவே அவங்க வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அதை எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு வந்து மாவாட்டிப்பாங்க. அப்புறம் எங்கள் அம்மா செய்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். இட்லி தோசைக்கு வந்து மாவாட்டிப்பாங்க, புட்டு மாவு பச்சரிசியில் வந்து செஞ்சுப்பாங்க, இடியாப்ப மாவு செஞ்சுப்பாங்க, ரவை உடச்சி வச்சுப்பாங்க, அப்புறமேட்டு வத்தல் ஊற்றுவாங்க. அது இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுவாங்க. இப்போல்லாம் நம்மளுக்கு அதுக்கு டைம்லாம் இருக்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி சில விஷயம்லாம் வந்து நம்ம வந்து எதுவும் இல்லாதப்ப இந்த மாதிரி வந்து கற்று வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஒரு சில விஷயம் நம்ம வீட்டில் ஏதாச்சும் இல்லை அப்படின்னும் போதே நம்மக்கிட்ட ஐயோ நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குக் பண்ணுறதில்ல, அதுக்காக கடைக்கு ஓடிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நிறைய இப்போல்லாம் வந்து நிறைய டைம்லாம் பார்த்துட்டோம். இந்த கொரோனா பீரியட்லலாம் என்ன பண்ணுறதுனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி சமயத்துலலாம் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலான்ட்டு நம்மளுக்கு வந்து பழைய விஷயங்களை தான் யோசிச்சு பார்த்துருப்போம். அந்த மாதிரி பண்ண ஒரு சாப்பாடு தான் இது. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அப்பயும் வந்து பச்சரிசிலலாம் சாப்பாடு வச்சு குழம்பு வச்சா வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், பச்சரிசி நான் வந்து ஃபுல்லாக வந்து ஜெலிச்சு இந்த நெல் கல்லெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது மாதிரி எங்கள் அம்மா வந்து ஒரு வாரம் உட்காருவாங்க, இது எதுக்கு இந்தந்த அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பிரித்து எடுத்து வச்சுப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த சாப்பாடு வந்து எங்கள் வீட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது இருக்கும். டேஸ்ட்டில் வந்து குறையே சொல்ல முடியாது. நம்ம எப்படி பிரியாணி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் வந்து இந்த சாப்பாடும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு தேவையானது தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 4 சின்ன சின்ன பச்சை மிளகான்றதுனால 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு 4 தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமேட்டு பிரியாணி மசாலா வாங்கி வச்சுருக்கேன். சில்லி பவுடர், உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு வந்து நான் தாளிப்புக்கு பட்டையும் கிராம்பும் வந்து சேர்த்துக்க போகிறேன். வாங்க இந்த சாப்பாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாப்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாப்பாடு வந்து குக்கர்லேயும் பண்ணலாம், சாதாரண டபராலையும் பண்ணலாம். நான் இப்போ குக்கரில் பண்ணுறேன், பட் விசில்லாம் போட மாட்டேன். எப்படி தம் போட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் வந்து தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெயை சேர்த்துக்கலாம். நெய்லாம் தேவை கிடையாது. இந்த மாதிரி சாப்பாடெலாம் நீங்கள் கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எல்லார் லைஃப்லேயும் வந்து கஷ்டம்ன்ட்டு வரும். அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சிம்பிளாக எப்படி வந்து லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். என்னடா சாப்பாடு விஷயத்தில் சிம்பிளாக லைஃப் எப்படி கொண்டு போகலாமான்னு கற்றுக்க முடியுமான்னு கேட்டால் நம்மளோட பேஸே ஃபுட்டு தாங்க. எதுவுமே இல்லாமல் இருக்க முடியும். சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியுமா? சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியுமா? சாப்பாடு இல்லாமல் வேலைக்கு போக முடியுமா? பசி எடுக்காது. எல்லாமே ஃபஸ்ட்டு சாப்பாடு தான். எதில் கம்மி இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். அதே சமயம் வந்து ரேஷன் அரிசி ஒன்றுமே கிடையாது, ₹1 கூட வாங்குறது கிடையாதுங்க இப்போல்லாம் ரேஷன் அரிசிக்கு. இதே இது இந்த ரேஷன் அரிசிலே நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதே ரெசிபி வச்சு நீங்கள் பிரியாணி அரிசிலையும் செய்யலாம், சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம், ஏன் சாப்பாடு அரிசிலையும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பட்டை கிராம்பு வந்து இதில் போட்டுக்கலாம். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 3 பீஸ் ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, 2 வெங்காயம், அதை வந்து சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயத்தை நீட்டு வாக்கில் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடயே வந்து பச்சை மிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன்.
வதக்கிக்கலாம் நல்லா வெங்காயத்தை. நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் செய்வீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி ரேஷன் அரிசிலையோ ரேஷன் பருப்புலையோ இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து அந்த டிஷ்ஷை வந்து கற்றுக்கிட்டு நான் வந்து வீடியோ போடுறேன். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே காசெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. எல்லாருக்குமே டைம் தாங்க பெரிய விஷயம். டைமுக்காக வந்து எல்லாமே சிம்பிளராக ஆக்கிட்டே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா சமைக்கிறது வந்து ஸ்பீடாயிடுச்சு. ஏன் நானும் தான் சொல்கிறேன், குக்கரில் சமைச்சிடுறோம், இன்ஸ்டன்ட் பேக் வாங்கி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோம். வேறு என்ன, எல்லாமே இப்போ இன்ஸ்டண்ட்டாகவே போயிடுச்சுங்க. எதுவுமே வந்து ஸ்லோ குக்கிங் கிடையாது. ஸ்லோவாக இப்போ எதுவுமே பண்ணுறது கிடையாது. எல்லாமே சூப்பர் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போகிற லைஃப்பில் நமக்கு ஸ்லோவாச்சுல. இந்த கொரோனா டைம், மழை, இந்த டைம்லலாம் நம்மளால் கடைக்கு போக முடியறது கிடையாது. அப்போல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் ஆகும். இந்த சாப்பாடுக்கு நான் போடுற எல்லாமும் தேவை அப்படின்னு கிடையாது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் மட்டும் கூட இந்த சாப்பாடு பயங்கர டேஸ்டியாக இருக்கும். மிளகாத்தூளை போட்டு செஞ்சிடலாம். புதினா கொத்தமல்லிலாம் சும்மா வாசனைக்கு தான் நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். இதுவே நம்ம சாப்பாடாக வந்து வடித்து கொடுத்தோன்னா கண்டிப்பாக யாருமே சாப்பிடவே மாட்டாங்க. இது பாருங்கள், நான் வந்து சமைக்கும் போதே வந்து 2 பேர் வந்துடுவாங்க. யாருன்னா என் பசங்க, அம்மா என்ன பிரியாணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து வெந்துருச்சு, வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, 4 தக்காளி சேர்த்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரைவையே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இது என்ன பேக்கெட்டுன்னெலாம் வந்து விளம்பரத்துக்காக நான் சொல்லலை. பட் இந்த பேக்கெட்டில் ஒன்று போட்டிருக்கு பாருங்களேன், eating is necessity but cooking is an art. சமால அதை தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சமாக பிரியாணி மசாலா போட்டு நல்லா வந்து பரட்டிக்கலாம்.
அம்மா, இதுல வந்து நானும் ஒரு யூடியூப். காயத்ரி பிரபாகர்னு சொல்றாங்க.
யார் இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கலாம்.
எல்லாமே சேர்க்க தானே போறோம்.
சேர்த்துட்டு இப்போது இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அம்மா, நான்
வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அளந்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
Any help?
தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. வாசனை வந்து எனக்கு நம்ம இப்போ பிரியாணி செய்யும் போது ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல் தான் வருது. நீங்கள் எந்த பிரியாணி என்னோடய ரெசிபியில் பார்த்தாலுமே நான் பிரியாணி மசாலா ஆட் பண்ண மாட்டேன். இப்போ இதில் வந்து கறி டேஸ்ட் இருக்காதுல்ல, அதனால நம்ம இப்போ இதை பிரியாணி மசாலா நான் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
நான் வாஷ் பண்ணி அப்படியே தண்ணி இருத்துட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், ஊரெல்லாம் வைக்கல நான். அரிசி போட்டாச்சு, கொதிச்சிட்ருக்கு பாருங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சாப்பாடும் அரிசியும் வந்து ஒரே லெவல், தண்ணியும் ரைஸும் ஒரே லெவலில் வரும்போது நம்ம ஸ்லோ பண்ணி தம் போட்டுடலாம். இப்போ அது கொதிக்குது, நல்லா தண்ணி இருக்குது. ஸோ நான் மூடி வச்சிடுறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரிசியும் தண்ணியும் சம அளவில் வந்த மாதிரி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல் ஸ்லோ பண்ணிடலாம். ஃபுல் ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அதுக்கு மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே கிளறி விடலாம். இந்த ரைஸ் ஒன்றுமே ஆகாது. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம தம் போட்டுடலாம். தம் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். நான் வந்து மூடி போட்டுடுறேன். மூடி போட்டு இதுக்கப்புறம் நான் 10 மினிட்ஸ் கழிச்சு தான் ஓப்பன் பண்ண போகிறேன். க்ளோஸ் பண்ணி வச்சு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி அப்படியே 5 மினிட்ஸ் விட்டாச்சு. இப்போ வந்து ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான தக்காளி குஸ்கா ரேஷன் பச்சரிசியில் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாசனை பார்த்திங்கன்னா கம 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 கமன்னு வருது. போக போக டைம் போக போக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கியாக இருக்குல்ல, அது கூட மாறி வந்து தலை தலைன்ட்டு வந்துடும். நான் இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எங்கள் வீட்டில் இருந்த எல்லாருக்குமே இந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து காயத்ரி கார்த்திக் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.